ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த வாரம் Sunday Vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றைக்குன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது சண்டே அதுவும் ஒரே காய்கறியாக எடுத்து வைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வாரம் சண்டே நமக்கு வெஜ்ஜு தான். நான்வெஜ்ஜு இது வரைக்கும் பிளான் இல்லை. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. நேற்று அந்த கல் வச்சு கட்டினதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. இன்றைக்கி அது வேலை இருக்குது. இன்றைக்கி அது இன்னும் மறுபடியும் இன்றைக்கி அந்த கொத்துக்காரண்ணா வருவார். அதனால் இன்றைக்கி அங்கே கலவு கலந்து கொடுக்கணும், ஜல்லி அள்ளி கொட்டணும், வேலை இருக்குது. இன்னொன்று ஈவினிங் வேறு செடி நடணும். அதனால் வந்து இன்றைக்கி நான்வெஜ்ஜு இது வரைக்கும் பிளான் இல்லை. அதுக்கப்புறம் ஏதாச்சும் திருப்பு முனை மாதிரி மாறுதா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ காலையில் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மதியம் இல்லைன்னா நைட்டு ஏதாச்சும் செய்கிறோமா என்னன்றது தெரியல. பார்த்திங்கன்னா அது பீக்கங்காய் கடையில் சாப்பாடு வடிச்சு விட்டேன். பீக்கங்காய் கடைஞ்சி சரி புடலங்காய் பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். யார் வீட்டிலலாம் இந்த வாரம் சண்டே வந்து வெஜ்ஜு இல்லாமல் நான்வெஜ்ஜின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த வாரம் வெஜ்ஜு தான். காய் என்னது இது ஒட்டிர் கட்டுது. சரி ஓகே, சரி வாங்க அடுத்தடுத்து என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இந்த வாரம் சண்டேயில் ரெண்டு வாரமாக அம்மா தான் சந்தைக்கு போகிறாங்க. ஆனால் அது என்ன சாபக்கேடுன்னு தெரியல. ரெண்டு வாரமாக பீக்கங்காய் வாங்கிட்டு வராங்க. இதே மாதிரி தான் உள்ள சொத்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், போன வாரமும் இப்படி தான் பீக்கங்காய் வாங்கிட்டு வந்தது. ஒரு காய் ரெண்டு காய் வாங்கிட்டு வந்ததில் ஒரு காய் உள்ள சொத்து. இந்த வாரமும் இப்படி தான் இருக்குது. பீக்கங்காய் கடையிலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு எல்லாமே ஆல்ரெடி போட்டு வச்சுட்டோமா. இதில் இப்போ வெங்காயம் தக்காளியிலேருந்து மிளகா வறுத்து கொட்டுறது காய் எல்லாமே போட்டுட்டோம். அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து கடைஞ்சோம் அப்படின்னா பீக்கங்காய் கடையல் ரெடி. பீக்கங்காய் கடையல் ரெடி. அவ்வளோதான். பீக்கங்காயை தாளிச்சு விட்ருவோம். இந்த பக்கம் பொடலங்காய் பொரியலுக்கு பொடலங்காலாம் மேய்த்தூள்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பொடலங்காய் அரிஞ்சு பொடலங்காய் பொரியல் செய்யணும்.
புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே என் சின்ன உசுருக்கு பசிக்குதாம்மா, சாப்பிட வந்துட்டான். சார் வந்து ஒரு டைலாக் விட்டுட்ருக்காரு, இட்லி ஊற்றி பருப்பு குழம்பு வச்சுருக்கலாம் அப்படின்னு. சரி மாவு இருக்குது, நைட்டுக்கு ஏதாச்சும் இட்லி தோசை முட்டை பணியாரம் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு, சரி இன்றைக்கி சாப்பாடே வச்சுருவோம் அப்படின்ட்டு இப்போ காலையில் சாப்பாடு வச்சுட்டேன். அதனால் சாருக்கு வந்து சா இட்லி ஊற்றி பருப்பு குழம்பு வச்சுருக்கிறதாம்மா. ஏய் இந்தா வந்து பொரியல் போட்டுக்கோ நவீனே, நவீனே பொரியல் வேண்டாம்மா. கொத்துக்காரண்ணா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பிட்டோமா. இவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சாப்பாடு ஆல்ரெடி செஞ்சு வச்சோம். சூடாக இருந்தது ஆற வச்சுருந்தேன். சரி சூடாக இருக்குதே நாம் சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் போய் சாப்பிட்டு வந்தேன். சாப்பிட்டு வந்தது எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு நான் அங்கே வேலை பார்க்க போகலான்ட்டு போனால் இங்கே பாருங்க சோறு போடாமல் போகிறேனா. அதுக்குன்னு மறிச்சிக்கிட்டு சோறு போடு, என்ன வேணும் என்ன வேணும், சோறு வேணுமா? எனக்கு ஞாபகம் இல்லை, சாப்பாடு ஆற வச்சேனா சரி திரும்ப வேலைக்கு வரவும் போகலான்ட்டு வந்துட்டேன். சாப்பாடு வேணுமா? இங்கே பாருப்பா, ஏ குண்டுப்பா, சாப்பாடு வேணுமா? ம் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஏ செல்லக்குட்டிங்களா சாப்பிட்டீங்களா? பை நம்பிடுச்சா? இங்கே பாரு, பாத்தியா? ஏ குண்டு பையா, நீ நல்லா இந்த கருவாப்பையனை ஏமாற்றி ஏமாற்றி நீ சாப்பிட்ற. ஏ குண்டா, ஏ குண்டா, இங்கே பாருடா குண்டா, போ. நல்லா சாப்பிட்டு வயிற்றை நெளிச்சு நெளிச்சிட்டு போகிற நீ. இங்கே பாரு வயிறு பாரு, இங்கே பாரு வயிறு எந்த பக்கம் ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குதுன்னு. குண்டு பையா, குண்டு பையா, குண்டு பையா, நொட்ரா குண்டு பையா. உனக்கெல்லாம் சாயந்தரம் சோறே போட மாட்டேன். உண்மையாலுமே உனக்கு இன்னைக்கு சோறு போட மாட்டேன், சரியா? ஆ இங்கே பாரு குண்டா, உனக்கு இன்னைக்கு சோறு கிடையாது. இன்னைக்கு நைட்டுக்கும் உனக்கு சோறு கிடையாது, போ நீ. ஓ வயிறு நம்பர்னு தான் ஆளை கண்டுக்க மாட்டேன் நீ. போடி போ. ஆ அவருக்கு திடீர்னு அங்கே படுத்துருக்கவும் ஏதோ நாய் கடிச்சு போட்டுச்சேன்னு நினச்சாராம். ஏ தங்கப்பிள்ளை, எதுக்கு அங்கே போனேன்? ஆ எதுக்கு அங்கே போனேன்? நீங்களும் ஒரு இடத்துல கம்முன்னு இருக்க மாட்டீங்க.
ம்.
பாருமா, அள்ளி கல்ல எப்படி போடுறாங்க? காசு போடுறாங்க கல்ல.
நீதான் தலை பள்ளியா ஊத்துறது
எங்க நான் அவுத்துல கொட்டுவேன்.
ஏமா நான் மட்டும் அடிச்சுக்கிறேன். கல்ல வேலை எடுத்து நாளைக்கு காலைல கூட்டுறோம்.
ஏன்டா இதாடா?
ஏன்டா
அப்புறம் இறண்டிட்டே இருந்தால் என்ன பண்ணுவான்? ஏன் கிளம்பிட்டானா? ஏன்னா அதுக்குள்ளே அங்கே போயிட்டான் அவன். இப்போ அங்கே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பான், அதை சாப்பிட்றதுக்கு போயிருப்பான். இது மூணாவது பேசன்ப்பா.
ஆ ஞாபகம் வச்சுக்க. எதுக்கும் நீயும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆ
நீயும் ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி, இது மூணாவது பேசன். இப்போ இன்னும் ஏழு பேசன் போகணும்.
அந்த ஒரு பேசன் ஒரு தட்டு போடலாம்.
எனக்கு கை வலிக்குது.
நாமா
ரெண்டு மூட்டைக்கா?
அட்ரஸ் சக்க.
அப்பா அறுபது தட்டா? அப்பா ரெண்டு ரெண்டு மூட்டைக்கு தான்
இப்போ
அம்மா,
போட்டேன், மீதி
ஆ கை வலிக்குது.
இன்னும் நம்ம பதினோரு பேசன் தூக்கணும். பதினோரு பேசன். வா.
ஐயோ எனக்கு இதுக்கே கை வலிக்குதுடா.
இரு இரு, நானும் அவனும் தூக்கிட்டு வரேன்.
இது
இன்னும் ஒரு மறுக்கு மறுக்கணுமா?
அது அப்படியாட அள்ளுவாங்க. இந்த மம்தி அப்படி சாய்ச்சி வச்சு அள்ளுறதுல.
அவனுக்கு வேலை சொல்லித்தரான்டா.
சரி வாடா.
ஆ தர்றேன் தர்றேன் படா தரேன்.
இப்போ தங்க பிள்ளை களத்தில் இறங்குது.
இருடா இருடா, இதை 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 எண்ணும்டா.
ஆ ரத்தம்.
இல்லை களைச்சி விட்ற அடியில் எல்லாம் படுற இல்லை எப்படி இருக்குன்னு
ம் அதெல்லாம் ஒரு
புத்தியே இல்லையாண்டா உனக்கு?
அறிவே இல்லை.
சரி, அண்ணன் வந்து தம்பிக்கு கிளாஸ் எடுக்கிறான்டா.
அவன் அள்ளி அப்படியே போடுறான், திருப்பி போடாம.
அள்ளி இங்கே அடிச்சுன்ற மாதிரி இருக்குடா.
அத்தான் அவனுக்கே ஒன்று தெரியாது, சும்மா வாய்.
என்னடா வாயி, தங்க பிள்ளை நல்லா தான்டா வேலை செய்யுது.
என்ன அள்ளி போடுங்கன்னா அண்ணன் அள்ளி போடுறான். அவ்வளோதான். நான் காலை பிடிச்சி கொடுத்தேன்.
ஓ இப்போ மம்டி சரியில்லையா? எதுக்கு அங்கே மேலே ஏறிட்டு இருக்கிறேன்?
எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க
மதியம் சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. எல்லாம் என்ன வேணும்டா அப்படின்னு கேட்டதுக்கு சாப்பாடு இருக்குது, காலையில் செஞ்ச பொடலங்காய் பீக்கங்காய் கடையில் இருக்குது. ஆனால் பெரியவன் முட்டை பணியாரம் வேணும்னு கேட்டான், சின்னவன் தோசை வேணும்னு கேட்டிருக்கான். அந்த முட்டை பணியாரத்துக்கு வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிச்சதையே பார்த்திங்கன்னா தோசைக்குமே ஊற்றி வச்சுருக்கேன். தோ தோசை என்ன தோசை சட்டி நான் வந்துட்டு ஓடுது. ஒரு பக்கம் முட்டை பணியாரமும் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே பாருங்க, இங்கே வேலை செய்கிற இடத்துல சாப்பிட்லான்னு சாப்பாடு போட்டு பொடலங்காலாம் போட்டு எடுத்துகிட்டு இதோ முட்டை பணியாரமும் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாமா வேடி போட்டு அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நம்ம சாப்பிட வேண்டியதான். நவீனுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃபீலிங்கு, ஞாயிற்றுக்கிழமை அதுவும் நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜில் முடிஞ்சு போச்சுன்னு. ஏன் நவீனு?
ஒரு கறி எடுத்துட்டு தான் சொன்னாங்க.
இந்த அந்த பைப் இங்கே எட்டல, இதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி கிண்ணியில் பிடிச்சி ஊற்றிட்டு இருக்கிறேன்.
தண்ணியில் விட்டுக்கலாம்.
போதுமா? இந்தாண்டா. ஏமாம்மா மா பக்கெட் அங்கே வச்சு விட்டுமா இல்லை இங்கேயே வச்சு விட்டுமா?
அதுக்குள்ளே வச்சு விடு, அதுக்குள்ளே தண்ணி மொண்டு குடிச்சுக்கலாம்.
மாமா நான் பக்கெட்டில் தண்ணி விடு. அந்த பை மறுபடியும் தண்ணி கேட்பாங்கல்ல, அதுக்கு தண்ணி விடுறதான்.
போவோம். ஆட்டுக்குட்டி பிடிக்க போனே என்னமான்னு பார்த்தா கூட நான் இழுத்து விட்றேன்.
ஓசைகளுக்கு அதான் அப்படியே பிடிச்சிட்டு போய் இப்போ ஓசி டெம்பரர் வெய்யலாக இருந்ததுன்னா கூட நம்ம நூல் மாதிரி அந்தாண்ட வளையல ஒரு ஆள் கொரோனா இழுத்துக்கிட்டே போனால் தான் உடம்பு.
கிளம்புற.
நடுப்பு கொண்டாட்டியை கொடுத்தா பையனை போட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விடுன்னு, அப்புறம் எங்கள் அக்கா செல்லுக்கு அனுப்பிச்சி விட்றேன்னாங்க.
ஆ ஆ
அப்புறம் அனுப்பிச்சி நானும் கேட்கல, செல்லுக்கு அனுப்பிச்சி விட்டு இப்போ வீட்டில் தான் இருப்பாங்க இன்னைக்கு.
ஆ
போய் கேட்டு பார்க்குறேன். அவன் தூங்குறான்னா என்ன பண்ணுறான்னு தெரியல.
ம்
ஆ ஊங்குறானா நல்லா
அப்புறம் என்ன போனால் பேரனை ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வரலாம்ல?
நிற்க நிற்க வச்சா குதிக்கிறானா.
ஆ இல்லை போயிட்டு பேரனை பார்த்துட்டு வரலாம்ல?
பார்க்கலாம், போயிட்டு பார்த்து வரலான்னா நம்மளால ரொம்ப தூரம் நாலு மணி நேரம் ட்ராவல்ஸ் பண்ண முடிஞ்சா தானே.
ட்ராவல் பண்ண முடியல.
போன வருஷமே ஒரு நாள்.
நேற்று கட்டின செவுத்துக்கெல்லாம் தண்ணி விட்டுட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இதோ இந்த ஓசெல்லாம் எடுத்து விடணும். அதுக்குன்னு ஓசை எடுத்து விட்டுட்டு நின்றுட்டுருக்கேன். மாமா தண்ணி விட்டுட்ருக்கிறாரு. இந்த வாரம் சண்டே எங்களுக்கு இப்படி தான் போகுது. இந்த வாரம் சண்டே இப்படி போகும்னு நினச்சி கூட பார்க்கல. பார்த்திங்கன்னா வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கே மணி ஆறரைக்கு மேலே ஆயிடுச்சிங்களா. வந்தது என் பெரிய உசுறு டக்கு டக்குன்னு கொஞ்சோண்டு கறியை கட் பண்ணான். என்னடா பண்ணுறேன்னு கேட்டால், இதோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிக்கன் இருந்ததுன்னு சொல்லி அதை போய் கட் பண்ணிட்டு வந்து சில்லி போட ஆரம்பிச்சிட்டான். நான் சரி சாப்பாடு செஞ்சு ரசம் வச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ திடீர்னு ஒரு அதிரடி திருப்பமா. இதில் வேறு அவங்க அப்பா வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு மீன் வாங்கிட்டு வந்து மீன் பொரிக்கலான்னாரு. ஆனால் ஃபோன் பண்ணி கேட்ட இடத்துல மீன் இல்லை. அதனால் மீன் இப்போ நேரத்துக்கு அந்த மீன் வாங்குறது நின்று போச்சு. இப்போ வந்து சில்லி பொரிச்சிகிட்ருக்கோம். இது வந்து என் பெரிய உசுறு பண்ண வேலை. நான் சொல்கிறேன், அந்தாண்ட சாப்பாடு வச்சுருக்கேன்டா, நான் இந்த ரசம் வந்து ரெடி பண்ணிட்டு போயிடுறேன், நீ அதுக்கப்புறம் பொறுமையாக சில்லி போட்டு சாப்பிட்றான்னு சொன்னால் இந்த இந்த பையன் புள்ள கேட்க மாட்டேன்னு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது.
இது ஒரு இடம் மட்டும் போட்டு போயிடலா?
இப்போ நான் ரசம் வைக்கிறதுக்காக எனக்கு அடுப்பு கிடைக்கலன்னு வெயிட்டிங்கில் நின்றுட்டுருக்கிறேன். கருவேப்பிலை கொண்டு வந்திருந்தா கூட கருவேப்பிலை போட்டிருக்கலாம் மேலே.
கூட எடுத்துடுறேன்.
யாருக்கெல்லாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும் பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டோட நைட்டு ஸ்பெஷல் இதுதான்.
என்ன?
ம் ஆனால் ஸ்நாக்ஸோ இது மாதிரி செய்கிற விஷயத்தெல்லாம் என் பெரிய உசுர் செஞ்சுக்கிறான். எனக்கு எந்த வேலையும் இதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சார் வந்து எல்லாம் செஞ்சுக்குவார். காலுமா போடுற?
ஆ
கால் போட்டால் படப்படன்னு பொரியும் நினைக்கிறேன். அவ்வளோதான், வந்தால் போட்டுடலாம் ஒன்றா.
போடலாம் நினைக்கிறேன் அரிசி.
அதான் போட்டுரு.
ஆனால் எண்ணெய் பிடிக்குமோ
எதுக்கு என்ன குடிக்குது?
அதிகமாக போட்டு.
ஆனால் அது நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்கிரிப்ஸே வந்திருக்கும். என்ன
அது சில்லி போட தெரியும் எனக்கு. சில்லி போட தெரிஞ்சு அப்படி கிறிஸ்பியாக கிறிஸ்பியாக இருக்கும், கிறிஸ்பியாக.
வாங்க வேறு.
நான் இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணேன். அப்பா எல்லாம் இது குழம்புக்கு மேலே கட் பண்ணி.
ம் சில்லி உண்மையுமே சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன்ல காலையிலேயே ஏதாச்சும் மதியத்துக்கு மேலே அதிரடி திருப்பத்தில் ஏதாச்சும் மாறினா மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, அதே மாதிரி இப்போ அதிரடி திருப்பம் என்னென்னா சில்லி மட்டும்தான் இன்றைக்கி. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் வந்து சில்லியோடவே முடிஞ்சுது. பார்க்கலாம். அப்புறம் இன்னும் கருவாடெலாம் இருக்குது. நாளைக்கு எது டைம் கிடைச்சா செஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே வேலை போயிட்டு இருக்கிறதுனால தான் எதையுமே சமைக்க முடியல. எப்படிப்பா இருக்குது? ஆ நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. ம் சரி, ஓகே.
ஆ கம்பத்தில்.
ம் வெங்காயமும் கட் பண்ணி வச்சிட்டாங்க. சரிங்க, உங்கள் வீட்டிலலாம் இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.